ஆமாம், நாங்கள் நடந்தது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நண்பனாக இருக்கும்போது இது பொள்ளாச்சியில் வச்சு விழா நடத்தினேன். இப்போ வேலாயுதத்துக்கு மதுரையில் வச்சு நடத்தினோம். நம்ம அது முழுக்க முழுக்க அந்த அந்த மீட்டிங், அந்த மாநாடுகள், அந்த ஆடியோ வெளியீடு எல்லாமே நான் தான் நடத்துவேன். என் மூலமாக தான் நடத்துவாங்க. அது நான் கண்ணும் கருத்துமாக இருந்து பண்ணுவேன். போன ரீதியாக மன ரீதியாக அந்த இது ஒரு சின்ன ஆப்ரேஷன் நடந்தது. இங்கே வர வேண்டிய அவசியம் கூட கிடையாது. இது அனைத்து கட்சி கூட்டம் என் பொட்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் சொல்லதெல்லாம் கேட்காம தான் நான் வந்துட்டேன். எனக்கு உழைப்புனா உயிர் சார். கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். நல்ல ஆப்ரேஷன்லேருந்து மீண்டு வந்துட்டேன். எல்லா பத்திரிகையாளர்கள், நண்பர்கள் எல்லாருமே எனக்காக வேண்டியிருக்காங்க. கோயிலெல்லாம் கூட பல கோயில்கள் எல்லாம் வேண்டுதல் பண்ணியிருக்காங்க.
அதாவது சார், விஜய் சார் வந்து அரசியல் வச்சிருக்காரு, அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அவர் நல்லது பண்ணாருன்னா அவர் கூட இவர் இருப்பார். அவர் மக்களுக்கு வந்து அவர்.
கேட்குற அளவுக்கு அதை நம்ம படிப்படியாக வளர்த்துட்டு வரோம். அதுக்கு நிறைய கடின உழைப்பு உழைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கிறது தெரியும். ஆனால் இந்த சப்போர்ட் போதாது. மிகப்பெரிய பெரிய ஆற்றல் உள்ளவங்களுக்கு கொடுக்கறது வேற, பெரிய நடிகர்களுக்கு கொடுக்கறது வேற, பெரிய நடிகைகளுக்கு கொடுக்கறது வேற. ஆனால் எங்களை மாதிரி ஒரு சாமானியர்களுக்கு நீங்கள் அதிகபட்சமாக நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லுங்க சார், நேற்று சிஎம் மீட்டிங்ல நீங்க கலந்துக்கிட்டீங்க. ஆனா விஜய் சாரோட தவெக வந்து கலந்துக்கல, கடுமையா எடுத்துட்டாங்க.
பார்த்தீங்களா, போனதோட இதே மாதிரி தான் எனக்கும் அவருக்கு ஒரு எதிரி மாதிரி ஆக்கி கடைசியில் பார்த்தீங்களா.
இல்ல, கவர்மெண்ட் மீட்டிங்னால கேட்குறோம். நீங்க போய் கலந்துக்கிட்டு ஆதரவு கொடுத்துருக்கீங்க வாக்காளருக்கு, அந்த கட்சி கலந்துக்கலையே.
ஆமாம், அது நீங்கள் விஜய் கிட்ட போய் கேட்குறத ஏன்ட்ட வந்து கேட்குறீங்க?
சார் 26
இல்ல, அவர் என்ன கேக்குறாருன்னா
ஆமாம்,
எலெக்ஷன் எப்படி சார்?
விஜய்க்கு எதிர்ப்பு இது, அதனாலதான் உங்களை கூப்பிட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்படியா?
இந்த பாருங்க, இது அதான் போன தடவை ப்ரெஸ் மீட்டே மாற்றி விட்டுட்டீங்க. இப்போ எனக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் விஜய் வளர்ச்சிக்காக உழைத்தவர். வேற ஒருத்தன் வந்து சம்மந்தம் இல்லாமல் பேசுவான் விஜய்க்கு எதிராக. இன்னைக்கு வந்துட்டு எவனா ஒருத்தன் ஒட்டுண்ணிகளை மாதிரி திடீர்னு சேர்ந்துட்டு அவருக்கு ஏதோ பெரிய தியாகத்தை செய்கிற மாதிரி செய்வான். இன்னைக்கு எப்படி ஒரு விஜய்ங்கிற ஆளுமையை வந்து எப்படி கொண்டு போகணுங்கிறத நாங்கள் ஃபவுண்டேஷன் பண்ணது நாங்கள். ஆனால் கடைசியில் எங்களை எதிரி மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. நீங்கள் ஏதோ ஒரு கேள்வி கேட்டுட்டு விஜய்க்கு எதிர்ப்பா, விஜய்க்கு எதிராக ஆவேசம், பிடிஎஸ் இப்படியெல்லாம் தலைப்பை போட்டு நான் என்ன சொல்றேன், அவர் கூட உழைச்ச அவர் நல்லா இருக்கட்டும். ஒருத்தன் பெரிய அவருக்கு உத்தம புத்திரமாய் ஒருத்தன் பேசுறான், விஜய் அவர் அவாச இதாக பண்ணிவிட்டார், அவதூறு சொல்லி விட்டார். என்ன சொல்லியிருக்கோம்? நல்ல நல்ல பண்பாளர்களை கூடல வைங்க, பக்குவம் உள்ளவர்களை வைங்க, நல்ல திறமசாலிகளை கூடல வைங்க, உண்மையானவங்களை கூடல வைங்க. நீங்க வளர வளர எங்களுக்கு சந்தோஷம் தானே. 27 வருடம் அவர் கூட உழைச்சிருக்கேன், அவர் நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே மீனாட்சி. எனக்கு என்ன பொறாமையா? யாரோ ஒருத்தர் சிஎம் அவருக்கு விஜய் வந்தா எனக்கு நல்லது தானே. அதில் எனக்கு என்ன பிரச்சனை?
அதை பாருங்க, அதை திருச்சி எழுதாம, ஏன்னா நம்ம வந்து ஒரு பக்குவப்பட்டவன் நாமெல்லாம். நான் உங்களை மாதிரி தானே எழுதிட்டு வந்து 27 30 வருஷமா பத்திரிகையாளர் இருந்து எழுதி, அதுக்கப்புறம் பிஆர் ஆகி, அப்புறம் ப்ரொடியூசர் ஆகி, டைரக்டர் எல்லாம் அதுக்கப்புறம் தானே பரிணாம வளர்ச்சி தானே. கலப்பைன்னு ஒரு மக்கள் மேலே அவ்வளோ கிண்டல் பண்ணாங்க, கலப்பையாம முழுக்க கொண்டு போறாரு, அவருக்கு வேலை இல்லைன்னாங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு அரசு கூட்டுற அளவுக்கு படிப்படியாக ஒரே நாளில் புழுக்கில் வர முடியாது. அண்ணாமலையில் வர ரஜினி வேற, வெற்றி நிச்சயம்னு உடனே அப்படி அப்படி பெரிய உலக கோடீஸ்வரன் ஆயிடுவார். சூரிய வம்சத்தில் ஒரே பாட்டில் பெரிய ஆளாயிருவார் யாரு? சரத்து. அது மாதிரி நம்ம ஆக முடியுமா? இந்த உலக மக்களுக்கு இந்த சினிமா வேற, நிஜம் வேறங்கிறத தான் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
இல்ல, அதே தான் கேட்குறோம். நீங்க வந்து போய் கலந்துக்கிட்டீங்க இந்த மீட்டிங்ல, உங்க கருத்தை சொன்னீங்க.
ஆமா,
அதே மாதிரி அரசு அவங்க தரப்புல கேட்கும்போது அவங்க இதுல இருந்து யாருமே கலந்துக்கலையே. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் தானே கூப்பிட்டுருக்காரு, ஒரு அரசியல் கட்சி போக வேண்டாமா?
பாருங்க, அதை திரும்ப திரும்ப யார்கிட்டயே கொண்டு கேட்குறேன், விஜய் கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியே இல்ல.
நீங்க தான் கலந்துக்கிட்டீங்க.
விஜய் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, நல்ல கருத்து தான். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அவசர கோலத்துல எதுக்கு இது எஸ்ஐஆர் எதுக்குன்னு தான் கேட்டிருக்காரு. அவரை பாயிண்ட்டை கேட்டீங்களா உங்களுக்கு புரியும். எஸ்ஐஆர் அவசியம் இல்லை. இன்னைக்கு என்னன்னா சார், நல்ல பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிடணும். இந்த 3 மாசம் 4 மாசம் இருக்குது தேர்தலுக்கு. இன்னைக்கு வந்து சாதாரண சாமானியர்கள், மலைவாழ் மக்கள், தினக்கூலிகள், கஷ்டப்படுறவங்க, வேலை பார்க்குறவங்க, அவங்க கிட்ட வந்து நீ பல புள்ளி விவரங்களை கேட்குறீங்க. நீங்க ஆதார் கார்டை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, ரேஷன் கார்டை ஏத்துக்கிட மாட்டேங்கிறீங்க, 80க்கு முன்னால் உள்ள பர்த்டே கேட்குறீங்க, பர்த் சர்டிஃபிகேட் கேட்க. அப்பெல்லாம் எனக்கே பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. யாருக்கா இருக்கும்? நான் 50 60 வருஷத்துக்கு முன்னால் யாருக்கா இருக்கும்னு கேளுங்க,
வீட்டுல பிறந்த ஆளுகளுக்கு யாருக்கும் சர்டிபிகேட் ஜாதகம் தான்.
யாருக்கும் கிடையாது. ஜாதகத்தை வச்சு அன்னைக்கு இருந்தது ஓட்டு உரிமை இன்னைக்கு கொடுக்க தானே செய்தீங்க. அரசு கொடுத்தாங்க, அரசு கொடுத்துருக்காங்க ஓட்டு உரிமை.
இல்ல, ஆதார்ல இருக்கு, அதை வச்சு
அதுக்கப்புறம் இன்னைக்கு நீங்க ஓடி புதுசு புதுசா புதுசு அப்ப பண்ணதெல்லாம் தப்பா? அப்ப இருந்த அதிகாரிகள் செய்தது தப்பா? அப்ப இந்த மக்கள் மேல நீங்க சந்தேகப்படுறீங்களா? நீங்க யாரோ ஒருத்தர் தப்பு பண்ண அவங்கள போய் பண்ணுங்க, மொத்த மக்களுக்கும் தண்டனை தராதீங்க.
நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கு கூட கிடையாது, இது தேர்தல் ஆணையத்தோட இது, அவங்க செய்யற தப்புங்களா?
ஆமா, அவங்க வந்து நம்மளுடைய குடியுரிமை மேல சந்தேகப்படுறாங்க. இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க நம்ம ரேஷன் கார்டு மேல, நம்ம ஆதார் கார்டு மேல சந்தேகப்படுற மாதிரி தானே. ஆதார் கார்டு போதும், நீங்க இந்தியா உலகத்துக்கே இந்தியாங்கிற அடையாளம் அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அதை மீறி திரும்ப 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 நமக்கு தண்டனை தரக்கூடாது சார் அரசாங்கம். நமக்கு எதை எடுத்தாலும் சரி சாமானிய மக்களுக்கு எளிமைப்படுத்த வேண்டும். திரும்ப திரும்ப கடினப்படுத்தாங்க. நீங்க இவ்வளவு அதிகாரிகள், இவ்வளவு ஒரு வேலை, இவ்வளவு வருமானத்தெல்லாம் வச்சுட்டு மக்களை கொடுமைப்படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்க, எளிமைப்படுத்துங்க சார். எங்களுடைய பாயிண்டை எளிமைப்படுத்துங்க. அதிகாரம் இருக்குன்னு நாங்க எல்லாத்தையும் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம் மிரட்டுறதுக்கு அது பிரிட்டிஷ்காரன் காலத்துக்குள்ள கூட இப்படி பண்ணல. அதை நம்ம கண்டிப்பா கலப்பை மக்களுக்கு அதனால தான் அதை எதிர்க்குது.
டிவிகேயோட சேர்ந்து மக்கள் இயக்கம்
வந்துட்டியா?
ஆமா ஆமா, நான் கேட்கணும்.
சொல்லுங்க. வாங்க வாங்க.
சேர்ந்து சந்திப்பீங்களா? டிவிகேயோட சேர்ந்து.
என்ன புரியல? டிவி கேட்கக்கூடல நானா
ஆமா,
கூட்டணி கேட்கிறாரு.
கூட்டணி
நீங்களும்
கூட்டணி கேட்க நம்மள எங்க ஒரு மனுஷனாவே நினைக்கிற மாதிரி இருந்தா நீ கூட்டணி கூட இல்லை.
இல்ல, ஒருவேளை கூப்பிட்டாங்கன்னா, ஏன்னா நீங்க இவ்வளவு நல்லது
கூப்பிட்டாச்சுன்னா அவர் கேட்கிறாரு ஆசைப்படுறாரு, நீங்க கூப்பிடுவாருன்னு நீங்க பதில் சொல்லுங்க.
அதை இப்ப திரும்ப நீ கேள்வி கேட்டு கேட்டு என்ன கடைசியில் பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா அவ்வளோ தலைப்பும் போனதோடய ஒன்னாலதான் அவ்வளோ தலைப்பும் வந்தது.
அண்ணாமலைன்னு சொன்னீங்க, எந்த அண்ணாமலை சொன்னீங்க?
இல்ல, அதாவது சினிமாவில் வந்து நம்ம அவருக்காக உழைச்சாச்சு, அவர்கிட்ட வந்து நம்ம ஒரு பயணப்பட்டுட்டு இருக்கோம். நான் தான் சொல்லேன், கடின உழைப்புலையும் மிக மிக கஷ்டப்பட்டு போராடி தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சும்மா பண்ண முடியாது சார். அப்போ இந்த போராட்டத்துக்கு நீங்களாம் கொஞ்சம் என்ன விஜய்க்கு எனக்கு எப்போ பார்த்தாலும் எதிரி மாதிரி அந்த கேள்வியை கேட்டீங்க.
சார், நான் எதிரியும் கேட்கவே இல்லை. நீங்க தான் முடிவு பண்றீங்க. நாங்க வந்து சேருவீங்க தான் கேட்டோம்.
நம்ம கேள்வி கேட்குறீங்க.
நீங்க தான் முடிவு பண்றீங்க எதிரியா நண்பரான்ட்டு.
நான் என்ன சொல்றேன்னா அந்த டாபிக்கே போண்டான்னு தானே சொல்றேன். இப்போ விஜய் சார்கிட்ட உள்ள கேள்வி நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க.
இல்ல சார், மக்கள் உங்களோட கலப்பை இயக்கம் போய் சேருமா? அப்ப மக்களோட சேர்ந்து பணியாற்றுவீங்களா? அவங்க கூட சேர்ந்து?
கண்டிப்பாக கண்டிப்பாக காலங்கள் நமக்கு தீர்மானித்தால் நம்மளை ஒரு மதித்து நம்மளுடைய உழைப்பையும் மதித்து யார் கூப்பிட்டாலும் சரி நிச்சயமாக மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற எனக்கு ஆர்வம் இருக்கிறது. இந்த மக்களுக்கு ஏதாவது செய்துட்டு போயிட முடியுமா அந்த வாழ்க்கைக்குள்ள, இன்னும் இருக்க காலத்தில் ஏதாவது ஒரு நல்லது செய்துட்டு இந்த ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போகணுங்கிற ஒரு வெறி இருக்குது. ஒரு ஆசைப்படக்கூடாதா? நான் ஒரு சாமானியன் ஆசைப்படுறேன், ஏதாவது பண்ணிட முடியுமா அப்படின்ட்டு. இன்னைக்கு ஒரு பொம்பளை எழுதியிருக்க ஒரு கட்டுரையில் தினமணியில் அங்கே நாகர்கோயிலில், அதாவது தமிழ்நாட்டில் வந்து குமரி மாவட்டத்தில் பார்த்தேன், தமிழ்நாடு முழுக்க பார்த்தேன், இந்தியா முழுக்க ஒருத்தர் நான் இப்படி ஒரு இத்தனை கட்டடங்கள் கட்டி கொடுத்துருக்காங்கன்னா யாரும் இல்லை, பிடி செல்வகுமார் மட்டும்தான் அதை பண்ணியிருக்காரு, நான் எல்லா கூகுளையும் செக் பண்ணி தான் எழுதுறேன் அப்படின்னு ஒரு பத்திரிகையில் போடுறாங்க. அந்த அளவுக்கு நான் கடினமாக அதை அணு அணுவாக பார்த்து பார்த்து செய்துட்டு இருக்கேன். நீங்கள் என்னுடைய உழைப்பை பார்த்து அந்த உழைப்பை கொண்டு சேர்க்கறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் எந்த தவறுகளும் பண்ண மாட்டேன், தப்பும் பண்ண மாட்டேன், தப்பு பண்ணாலும் அவங்க கூட சேர மாட்டேன். அந்த காலத்துலேருந்து என் கூட தெரியும், பழனிக்குமார் முதல் எல்லாரும் என்னை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. சும்மா அவ்வளோ ஈஸியாட்டில் எல்லாரையும் விட்டுற மாட்டாங்க. அதனால் நல்லவங்க என்ன கூப்பிடும்போது இப்போ எதுக்காக அதை நான் அவ்வளோக்குள்ள சொன்னோம்னா, இப்போ நம்ம ஊரில் ஓட்டு உள்ளவங்கெல்லாம் வெளியூரில் பீகாரில் வேலை பார்ப்பாங்க, குஜராத்தில், யூபியில், டெல்லியில் எல்லா இடத்துலையும் வேலை பார்ப்பாங்க. நீ அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்கன்னா அவங்க வரமாட்டாங்க. அவனே தினக்கூலி, ஒரு ட்ரெயின் டிக்கெட் போட முடியாது. அப்போ கிட்டத்தட்ட அங்கே 65 லட்சம் ஓட்டு போன மாதிரி இங்கே 1 கோடி ஓட்டு போயிடும். இந்த 4 மாதம் தான் இருக்குது. அப்போ இவ்வளோ பதட்டம், இவ்வளவு ஒரு அவசரம், இவ்வளவு ஒரு சிக்கல்கள் எதுக்கு அப்படிங்கிறது தான்.
சார், இந்திக்காரங்க இல்லாம இப்பெல்லாம் ஒரு வேலை பார்க்க முடியாது. ஹோட்டல் ஆகட்டும், முடிவெட்ட கடையாகட்டும், விவசாயம் ஆகட்டும், கட்டடம் ஆகட்டும், அவங்களும் கிட்டத்தட்ட நம்மளோட ஒன்னாயிட்டாங்க. அவங்க இல்லாம இல்லவே இல்லை.
ஆமாம்,
அவங்களுக்கு ஏன் தமிழ்நாட்டுல ஓட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுங்க?
இல்லை அது ஓட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறத நம்ம சொல்லலை சார். அவங்கவுங்க நாட்டில் அவங்கவுங்க தலைவர்கள் அவங்க தேர்வு பண்ணட்டும் தான் பொதுவாக எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்க நாட்டில் அவங்க தலைவர்கள் அவங்க தேர்வு எடுக்கட்டும். இங்கே அவங்க வேலை பார்க்குறக்கோ இதுக்கோ யாரும் எந்த இடைஞ்சலும் பண்ணக்கூடாது.
அவங்களும் இந்தியர்கள் தானே.
இந்தியர்கள் தான். மெஜாரிட்டி கட்சிகள் அதுக்கு ஓகேன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெஜாரிட்டி கட்சிகள் அதுக்கு ஆதரவு.
அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கலாமா சார்?
எது சார்?
அவங்களுக்குலாம் தமிழ்நாட்டுல ஓட்டுரிமை கொடுக்கலாமா?
அது எல்லா கட்சிகளும் என்ன கருத்து சொல்லணும்ல, எல்லா தலைவர்களும் அதுக்கு தான்.
நீங்களும் உங்க கட்சி இருக்குல்ல, நீங்களும்
என்னுடைய கருத்தா? இல்லை, என்னுடைய கருத்து வந்து இதில் அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கணும். ஓட்டுரிமை இப்போ இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ
1 கோடி பேர்ல 20 லட்சம் பேருக்கு தான் ஓட்டுரிமை இருக்கு.
நீங்கள் புது, ஆமாம்,
அவங்க மிச்சம் 80 லட்சம் பேர் வந்து ஓட்டுரிமை இல்லாம தான் இருக்காங்க. ஆதார் கார்டு மட்டும்தான் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக கேட்குறேன்
இது இன்னும் பெரிய கட்சிகள்லாம் இருக்காங்க சார். இது நான் மட்டும் கருத்து சொல்லக்கூடியது இல்லை. அவங்களே மதிக்கணும், போற்றப்படணும். ஏன்னா எல்லாமே இந்தியர்கள், நம்ம எல்லாரும் இந்தியர்கள். அவங்களுக்கு வேலை கொடுக்கணும், அவங்களுக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அவங்க இல்லைனாலும் எந்த வேலையும் நடக்காது. அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வேலை கொடுக்கணும். அதுக்கு நம்ம எப்பவுமே ஆதரவு.
முக்கியமான கேள்வி விஜய் சார் சம்மந்தப்பட்டதுதான்.
ம்
நீங்க 27 வருஷம் அவர் கூட இருந்தீங்க, நீங்களும் உங்க அப்பா எஸ்எஸ்சி இருந்தீங்க.
ம் ம்
நிறைய வெற்றி விழா, நிறைய ரசிகர் மன்ற மாநாடு, நிறைய மீட்டிங் நடத்திருக்கீங்க.
ம் ம்
ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடந்ததில்லை உங்க 2 பேர் இருக்கும்போது 27 வருஷத்துல.
ம்
கரூர்ல மாத்திரம் ஏன் நடந்தது, எங்க தப்பு நடந்தது, அதை மாத்திரம் உங்க கருத்தை சொல்லுங்க.
ஆமாம், நாங்கள் நடந்தது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நண்பனாக இருக்கும்போது இந்த பொள்ளாச்சியில் வச்சு விழா நடத்தினேன். இப்போ வேலாயுதத்துக்கு மதுரையில் வச்சு நடத்தினோம். நம்ம அது முழுக்க முழுக்க அந்த அந்த மீட்டிங், அந்த மாநாடுகள், அந்த ஆடியோ வெளியீடு எல்லாமே நான் தான் நடத்துவேன். என் மூலமாக தான் நடத்துவாங்க. அது நான் கண்ணும் கருத்துமாக இருந்து பண்ணுவேன். போனால் அந்த இடத்த கரெக்டாக பண்ணுவேன், உங்கள் கரெக்டாக லெட்டர் ட்ராப் பண்ணுவேன், உடனே பெர்மிஷன் போவேன், பெர்மிஷன் அது இது மிக தெளிவாக பண்ணுவோம், உங்களுக்கே தெரியும். ஆனால் இப்போ வந்து விஜய்க்கு ஒரு வளர்ச்சி அதிகமாகிடுச்சு. அந்த கட்டுக்கோப்பாக அதை கொண்டு போகிறதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பிளான் பண்ணணும். நம்ம யானா தோணி கொண்டு போய் அவன் பார்த்துக்கிடுவான், இவன் பார்த்துக்கிடுவான், இதை இவன் செய்துக்கிடுவான், அங்கே செய்துக்கிடுவான், யானா தோணி பண்ணுனா விஜயை ஒரு பெரிய மாஸ் லீடராக கொண்டு வர முடியாது. ஒரு மாஸ் லீடராக வரணும்னா எல்லாருமே கண்ணு கருத்துமாக ரெண்டாம் கட்ட இடத்துல இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் உண்மையிலே நல்லா உழைக்கணும், நல்லா பிளான் பண்ணணும். அரசு கூட நல்ல அவங்க கூட மிங்கிளாகி போகணும். அனுமதி கேட்டால் அனுமதி பண்ண நேரத்துக்கு வரணும். அங்கே வந்திருக்கிற ஆடியன்ஸுக்கு மக்களுக்கு என்ன கொடுக்கணும், அவங்க தேவைகள் என்ன, அவங்களுக்கு மாற்று பாதைகள் இருக்கா, ஏதாவது சிக்கல் வந்தால் எப்படி தீர்க்கணும், அவங்களுக்கு என்னென்ன வழிமுறைகள், வழிகாட்டுதல் வழிமுறைகள் அதெல்லாம் செய்து கொடுக்கணும் சார். அதுதானே அரசியல். இல்லைன்னா நம்ம ஏன் அரசியலுக்கு வரணும்?
கரூர்ல அப்புறம் எதுவுமே செய்யல.
அப்படி செய்தாங்க செய்யலைன்னு சொல்ல சார், அந்த விபத்து நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் சார்.
சார்.
இதெல்லாம்
சென்னைக்கு அழைத்து அத்தனை பேருக்கு ஆறுதல் கொடுத்துருக்காரு, நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. உங்களோட கருத்து என்ன சார் அதுல?
விஜய்
சென்னைக்கு கூப்பிட்டு எல்லாருக்கும் ஆறுதல் கொடுத்தாரு.
இறந்தவங்களோட குடும்பங்கள்லாம் இவர் போய் பார்க்காம அவங்கள இங்க கூட்டு வந்து
கடைசியில் முழுக்க விஜய் பிரஸ் மீட்டுன்னு ஆயிடுச்சு.
உங்களோட கருத்து மட்டும் சொல்லுங்க, நாங்க எதுவுமே வந்து கேள்வியே கேட்கல.
இது கலப்பை இயக்கத்தின் 10வது ஆண்டு விழா. அதை பத்தி
இதுக்கே கலப்பையுடைய 10 ஆண்டுகளானே ஒரு ஆட்டோ கொடுத்து,
இல்ல, அவர் கூடவே பயணிச்சிருக்கீங்களே, அவர் கூடவே பயணிச்சிருக்கீங்களே,
சார், நீங்க இல்லாம விஜய் இல்லல்ல, அப்ப நாங்க விஜய் பத்தி தானே கேட்போம். நீங்க இல்லாம விஜய் இல்லல்ல,
நீங்க இல்லாம விஜய் இல்ல.
ஆமா
நாகராஜ்
அப்ப நாங்க விஜய் பத்தி தானே கேட்போம்.
அதான் எப்பா இப்போ கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதெல்லாம் நம்ம எந்த தவறுதான் நல்ல விஷயம்தான்.
தவறு இல்லைன்றீங்களா சார்?
அவங்களுக்கு சார், அவங்களுக்கு அவர் அங்கே போனால் சிக்கலாகணும்னு நினச்சி அவர் கூப்பிட்டு வச்சு பண்ணியிருக்கிறார். அங்கே போனால் அங்கே இன்னும் திரும்ப அசம்பாவிதம் நடக்கும், ஏதாவது சிக்கல் வரும், பிரச்சனை வரும், ஏதோ அவருக்கு பர்சனலாக அது தோணிச்சு அவர் கூப்பிட்டுருக்காரு, உதவி பண்ணியிருக்காரு. வருங்காலத்தில் வந்து அவர் இன்னும் மக்களோட மக்களாக போகணும். இனி நாங்கள் சொல்கிறது அவர் மக்களோட மக்களாக போகணும். ஏதாவது சிக்கல்னா தனியாக போய் போய் பழக்கப்பட்டுனாலும் பழக்கமாயிடும். அதுக்கு தகுந்த நடவடிக்கைகள், பாதுகாப்புகள்லாம் கரெக்ட் பண்ணிட்டு தனியாக கூட போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது வருங்காலத்தில் மக்களோட மக்களாக போனால் தான் ஒரு மக்கள் தலைவர் ஆக முடியும்.
இப்ப யாராவது ஒரு முட்டுக்கட்டையா ஒருத்தர் இருக்காரு அந்த கட்சியில, யாரோ ஒருத்தர் முட்டுக்கட்டையா இருக்காரு, அவரை நீக்கிட்டா சரியாயிடும்.
யாரு? நம்ம நீங்களே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம அவரே எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டாரு.
மோகனே யாரோ முட்டுக்கட்டை போடுறாங்களே அவரே பதில் சொல்லிட்டு.
சார், நீங்க இப்போ ஆளுங்கட்சி கூட கொஞ்சம் நல்ல ஆதரவா இருக்கீங்க, அவங்க கூடுற கூட்டத்துக்குலாம் போறீங்க.
ஆமா
ஒரு சட்டசபை தேர்தலில் டிடிஎஸ் சாருக்கு வந்து கன்னியாகுமரி தேர்தலில் உங்களுக்கு சீட்டு கொடுப்போம், நீங்க கூட்டணிக்கு வாங்கன்னா போயிருவீங்களா?
சார், ஒரு நம்மளுடைய தாட்டுக்கு மற்றவங்கள மாதிரி இப்போ வரமாட்டேன் போக மாட்டேன், எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படியே இல்லை. ஏதாவது வாய்ப்புகள் யார் தந்தாலும் சரி, அது ஆளுங்கட்சி தந்தாலும் சரி, எதிர்கட்சி தந்தாலும் சரி, அது தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக விஜய் தந்தாலும் சரி, யாராவது ஒரு கட்சியில் இருந்து எனக்கு, ஏன்னா நான் தனியாக சிங்கிள் மேனாக இது இன்னைக்கு சுயேட்சை நின்று போராட முடியாது. இது மூலமாக நான் கண்டிப்பாக வந்தால் நின்று நின்று நான் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும் சார். எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. எனக்கு பெரிய கட்சியோ பாரம்பரியமான கொடியோ அதுவே கிடையாது, சின்னமோ கிடையாது நம்மகிட்ட. அதுக்கு தானே ஓட்டு போடுறாங்க. இப்போ மக்கள் வந்து ஒரு தனி சுயேட்சை சின்னத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க இல்லையா, அதுதான் பிரச்சனை. இப்போ எனக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு, இருந்தாலும் அந்த ஃபைட் கொடுக்க முடியாது. அவங்க ஒரு பிராண்டிங்கில் இருக்காங்களே. இப்போ உதயசூரியன் ஒரு பிராண்டிங், ரெட்டை இலை ஒரு பிராண்டிங், ஒரு கை சின்னம் ஒரு பிராண்டிங். இந்த பிராண்டிங் கூட எனக்கு கத்திரிக்கோல்னு ஒரு சின்னத்தை தருவான், கத்திரிக்கோலாம்பான், இல்லை ஏதாவது டிராக்டர்ன்ட்டு ஒரு சின்னத்தை தந்துருவான். நான் எப்படி வின் பண்ண முடியும்? எனக்கு வெற்றி பெறக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாதான் நான் அந்த மக்களுக்கு, எனக்கு அதிகாரம் இருந்தால்தான் மக்களுக்கு ஏதாவது நான் செய்ய முடியும். அதில் தெளிவாக இருக்கிறேன்.
சரி, ஒரு பர்சனலான கேள்வி. உங்க பையன் டாக்டர் தானே?
ஆமாம்,
உங்க பையன் டாக்டர் ஆகுது இந்த அளவுக்கு ஏன் இப்படி ஓடி ஓடி பண்ணிட்டு இருக்கீங்க ஹெல்த்னு உங்களெல்லாம் கூப்பிட்டு சத்தம் போடலையா இப்போ மாதிரி?
நான் இப்போ கடைசியில் வந்து கேட்குறீங்க. அதாவது எனக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த இது ஒரு சின்ன ஆப்ரேஷன் நடந்தது. இங்கே வர வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அனைத்து கட்சி கூட்டம் வரணும்னா என் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் சொல்லதெல்லாம் கேட்காம தான் நான் வந்துட்டேன். எனக்கு உழைப்புனா உயிர் சார், கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். நல்ல ஆப்ரேஷன்லேருந்து மீண்டு வந்துட்டேன். எல்லா பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் எல்லாருமே எனக்காக வேண்டியிருக்காங்க. கோயிலெல்லாம் கூட பல கோயில்கள் எல்லாம் வேண்டுதல் பண்ணியிருக்காங்க. அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் உண்மையிலே மனசார இவ்வளவுகளை நான் சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோத்துக்கு நான் நன்றி தான் சொல்லணும். என்னை மீண்டும் ஒரு ஒரு என்ன நான் வந்து என்னை இழந்த பிறகு மீண்டும் நான் உயிர் பெற்று வந்திருக்கிறேன். நிச்சயமாக உங்களோடு சேர்த்து உங்கள் பத்திரிகையாளரில் ஒருத்தர் வின் பண்ணியிருக்காருன்னு வரணுங்க. அதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும், அவ்வளோதான். சிம்பிள்.
சொல்லுமா, அவங்கள யாராவது ஒரு ஆள் நன்றி சொல்லி பேச சொல்லுங்களா?
ஆமாம், யாராவது ஒருத்தர் இந்த ஆட்டோ யாரும் பேசுவீங்க?
ஒருத்தர் பேசுங்களா? ஆட்டோ கொடுத்துருக்காருலாங்க.
மீனாட்சியா யாராவது
யாரா நல்லா பேசுறவங்க ஒரு ஆள்.
நீங்க வாங்க, நீங்க பேசுங்க,
பேசுங்க, ஒரு அப்படியே
ஆட்டோ ஒரு ஆட்டோ கொடுத்தத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அப்படியே பேசுங்க, அப்படியே பேசுங்க.
பேசுங்க, ஒன்றும் மைக் வச்சு சும்மா பேசுங்க.
நீங்க கேட்டீங்களா எப்படி?
ம்.
வணக்கங்க, என் பேர் மீனாட்சி. எனக்கு வந்து சாரை வந்து நான் ஒரு 30 இயர்ஸாக வந்து டிரைவிங்கில் இருக்கேன், சரிங்களா? ஆட்டோ டிரைவ் பண்ணுறேன். சாரை வந்து எனக்கு கொரோனா காலகட்டத்துக்கு முன்னாடியிலேருந்து தெரியும். கொரோனா காலகட்டத்தில் வந்து நாங்கள் ஆட்டோ தொழிலாளிகள் வீரப்பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கம்னு நாங்கள் தனியாக வச்சுருக்கோம். இவர் எங்களுக்கு என்ட்ரி ஆக சொல்ல நாங்கள் வந்து 250 500 பெண்கள் இருந்தோம். இப்போ நாங்கள் 1500 பெண்கள் இருக்கோம், ஆட்டோ ஓட்டுற பெண்கள் மட்டும்.
எந்த ஏரியாமா?
நாங்கள் all over city, head office Vadapalani. So கலப்பை இவங்களோட சேர்ந்து இணைஞ்சு இவங்க எங்களுக்கு வந்து நான் நிறைய உதவி இதில் வந்து சேர்ந்துருங்க, எங்களுக்கு மெம்பர் வேணும் அப்படின்னு எந்த நிபந்தனையும் கிடையாது. நீங்கள் பெண்கள் உழைக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்யணும், எங்களுக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை அப்படின்னு அப்போத்துலேருந்து தீபாவளி போன வருஷம் தீபாவளி வந்தால் கூட ஆட்டோ பெண்களை கூப்பிட்டு வச்சு பட்டாசு கொடுக்கறது. கொரோனா காலகட்டத்தில் வந்து ஏன்னா செஞ்ச உதவியை வந்து நம்ம வந்து நிச்சயமாக சொல்லி ஆகணும். அது விளம்பரத்துக்காக மட்டும் இல்லை, ஒருத்தருடைய உழைப்பு வந்து சாமானிய மக்களுக்கு போய் சேருது. அப்போ அந்த அதனுடைய இவரை பார்த்து ஒரு 4 பேர் நல்லது செய்யணும். இப்போ கேபிஒய் பாலா கூட எங்களுக்கு நிறைய செய்வார். காந்தி கண்ணாடி படத்தில் ஒரு அழகான விஷயத்தை எடுத்து வச்சிருக்கார். சினிமா துறை வந்து சமுதாய சீர்திருத்தங்களுக்கு சினிமா எப்பயுமே உறுதுணையாக இருக்குது. மக்களுக்கு போய் சேருது. ஒரு 4 நல்லதை கூப்பிட்டு மேடை போட்டு சொல்கிறத விட ஒரு சினிமாவில் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அது மக்களை மனதை மாற்றுறதுக்கு உதவியாக இருக்குது.
சரி, அது இருக்கட்டும்.
சரி.
அவங்க இலவசமா ஆட்டோ கொடுத்தாங்க, நீங்க இலவசமா யாரை ஏற்றிட்டு போவீங்க?
என்னங்க சார், நீங்களே வாங்க சார், உங்களை இலவசமாக ஏற்றிக்கிறோம்.
ம்.
அண்ணா டெய்லி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு.
வரீங்களா?
எல்லாம்
வாங்க, எத்தனை பேர் வரீங்க சொல்லுங்கள், நாங்கள் கூப்பிட்டு போயிடுவோம்.
பத்திரிக்கையாளர்கள். ஓகே,
லாஸ்ட் ஒரு கேள்விக்கா, நீங்க மாற்றம் வரணும் தான் இவ்வளவு தூரத்துக்கு போறாருங்க சாரும் சார். உங்களுடைய பார்வையில, அதாவது மக்களாகிய உங்களுடைய பார்வையில 2026ல ஒரு மாற்றம் வருமா?
எதை பற்றின மாற்றம்
கண்டிப்பா. இல்ல, கலப்பை மக்கள் இயக்கம் மூலமா வருமானு கேட்கறேன்.
அரசியல் மாற்றம்.
கண்டிப்பாக வரும்.
விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆ?
அதாவது சார், விஜய் சார் வந்து அரசியல் வச்சிருக்காரு, அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அவர் நல்லது பண்ணாருன்னா அவர் கூட இவர் இருப்பார். அவர் மக்களுக்கு வந்து அவர் பண்ணுறதுல மாற்றங்கள் இருந்தால் அங்கேருந்து இவர் விலகி இருப்பார்.
சூப்பர் சூப்பர்.
ஏமா
அருமை.
ஏமா இப்ப அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்காங்கன்னு வச்சுருங்க, நாகர்கோவில் கன்னியாகுமரி. நீங்க 1500 ரூபாய் ஆட்டோ போய் பிரச்சாரத்துக்கு போவீங்களா?
1500 பேர் மட்டும் போட மாட்டாங்கங்க. எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள், இப்போ எங்கள் குடும்பத்தில் 5 பேர் இருங்க, 5 பேர்
போடுறதுக்கு இல்ல, நீங்க அங்க போய் போட முடியாது.
பிரச்சார் பிரச்சாரம்.
பிரச்சாரத்துக்கு போவீங்களான்னு கேட்கறேன்.
இருங்க, 5 பேர் இருக்கோம், 5 பேர் இருக்கோம் எங்கள் குடும்பத்தில். 5 பேருமே இப்போ எங்களுக்கு அங்கே போய் ஓட்டு போட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 5 பேரும் சப்போர்ட் இருக்கும் எங்களுக்கு.
அதான் போவீங்களான்னு கேட்கிறேன் பிரச்சாரத்துக்கு.
ம்.
பிரச்சாரத்துக்கா
ஆமா,
ஆமா, ரைட் ரைட்.
போவோம் சார், கண்டிப்பாக போவோம்,
அதுதான் கேட்கிறோம், வேற ஒண்ணும்
ம்.
தாராளமாக போவோம்.
விஜய் சாருக்கு போடுவீங்களா, இவங்களுக்கு போடுவீங்களாக்கா?
ஆ.
யாருக்குங்க?
ஆமா, விஜய் சாருக்கு போடுவீங்களா, இவங்களுக்கு போடுவீங்களா?
போட முடியாது.
ரெண்டு தொகுதி ஒரே தொகுதி
அங்க போட முடியாது.
உங்களுக்கு பூத் உள்ளவன் பார்க்கறதுக்கு அனுமதி இருக்கா, அனுமதி இல்லையா? நான் எதில் போடுறேன்னு
இல்லக்கா. அப்ப இவங்களுக்கு தான் போடுவீங்க.
உங்களுக்கு அனுமதி இல்லைன்னா அப்போ நாங்கள் சொல்ல அனுமதி இல்லை தானே, நீங்கள் பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை தானே.
ஆமா,
போடுறா போடுறா.
சூப்பர்க்கா, சூப்பர்.
Very good madam.